இடம் எப்படி இருக்கணும், கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் வாஸ்து கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு சொல்லவே முடியாது. நிறைய பேர்த்து நீங்க இப்போ சமீபத்தில் பார்க்கலாம், இன்னைக்கு கேட்டுட்டு தான் இருக்கிறோம், சார் இந்த இடம் வாங்கலாமா வேண்டாம். உங்களையும் தாண்டி 3 தலைமுறைக்கு நிற்கக்கூடிய விஷயம். தெரிஞ்ச விஷயமெல்லாம் வடக்கே கிழக்க தெற்க கார்னர் சைட் இப்படித்தான் இருக்கும். வாழ்க வளமுடன். வளம் வளம் வாஸ்து யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், மக்கள் வந்து நிறைய பேர் புதிய இடம் வாங்கும் பொழுது வாஸ்து பார்க்க வேண்டுமா அப்படிங்கிற கேள்விகளை கேட்குறாங்க. நிச்சயமா இதுக்கு நீங்க நல்லபடியா ஒரு பதில் தெரிஞ்சுக்கணும். காரணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இடம் வாங்கும் பொழுது கவனிக்க வேண்டிய வாஸ்து முறைகள் தான் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், இடம் எப்படி இருக்கணும். இடம் வந்து சதுரமா இருக்கலாம், செவ்வகமா இருக்கலாம். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வட்ட வடிவமாகவோ முக்கோண வடிவமாகவோ அருங்கோணமாகவோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இடத்துல வந்து வடகிழக்கு மூலை, வடக்கோ கிழக்கோ ஈசானி மூலை கொஞ்சம் பிளஸ் ஆனா நல்லது. அந்த இடம் வந்துங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, சும்மா ஒரு அரை அடியோ ஒரு அடியோ. இப்போ நம்ம சைட்ல வந்து 60 அடி லென்த் இருக்குது. அப்படியே வடக்கு பகுதியில் கிழக்கு பார்த்த சைட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படியே வடக்கு பகுதியில் 61 அடி இருக்கு சார் அப்படின்னா குட், நல்லது, இயற்கையாகவே அது நல்லது, நல்ல சைட்னு சொல்லலாம். இல்ல இங்க தழுங்குது அப்படின்னா சில பேர் 4 அளவும் வெவ்வேறையா சொல்லுவாங்க, அருங்கோணமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்த வந்து தவிர்த்துருங்க. வாங்கினாலும் மூளை மட்டத்துக்கு சரி செய்து அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல் திசையின் தசைகளை உணர்ந்து, இப்ப நம்ம கிழக்குல பேசிட்டு இருக்கிறோம், ஈசானி மூலையை பார்த்த மாதிரி சைட் கரெக்டா சூரியன் உதிக்கிறதுக்கு நேரா இருக்கு. அப்போ அக்னி மூலை பார்த்த மாதிரி இருக்கு. சூரியன் கரெக்டா உதிக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கு. அதனால வருஷத்துலயே ஒரு 2 நாள் தான் கிழக்குல கரெக்டா வரும். சித்திரை 1ஆம் தேதி, ஐப்பசி 1ஆம் தேதி, இந்த மாதிரி தேதியில மட்டும்தான் கரெக்டான சூரியனுடைய திசைகள் பாகைமானிக்கு சரியாக திசை காட்டும் கருவிக்கு டிகிரிக்கு கரெக்டா வரும். இந்த மாதிரி தான் அந்த காலத்துல திசைகளை நிர்ணயித்து நம்மளுடைய முன்னோர்கள் எல்லா கோவில்கள் நிறைய அற்புதமாக ஆனந்தமாக அமைத்துள்ளார்கள். அது போலவே திசை சரியாக இருக்கின்ற இடத்தில் தவறு வராது. போகிரகள் மாறி இப்ப ஈசானியமே பாக்குது சார், அக்னி மூலையவே பாக்குது சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இடங்களை நீங்க எப்படி கேட்ச் பண்ண முடியும்? வடக்கு பார்த்து சைடு, கிழக்கு பார்த்து சைடு, நல்ல சைடு, கார்னர் சைடு அப்படின்னு தான் எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயம் இதெல்லாம் இருக்குங்க. சில பேர் இடத்த வாங்கிட்டு நல்ல பட்ஜெட் போட்டுட்டு அது போக நல்லா ஆர்கிடெக்ட் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணிட்டு சார் வாஸ்து கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நம்ம போய் பார்ப்போங்க, சார் 5 லட்சத்துலேருந்து 50 கோடி வரைக்கும் நீங்கள் கட்டலாம், ஆனால் அந்த இடம் பயன்படுமா பயன்படாதா அப்படிங்கிறது வாஸ்து நிர்ணயிக்கிறது. மீதி எந்த விஷயத்திலையும் இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு சொல்லவே முடியாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருளை உருவாக்குறப்போ அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, அற்புதம் தான், ஆனந்தம் தான். ஆனால் அதை கட்டிய முதலாளிக்கு அது பயன் அளிக்கிறதா அளிக்கலையா? டிகிரி வைஸ் ரொம்ப ஓவரா இருந்து கட்டிடுவாங்க. பார்க்கறதுக்கு அந்த வீதியில போறவங்களும் திரும்பி திரும்பி பார்க்குற மாதிரி அற்புதமாக கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டில் கல்லெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி ஜம்முன்னு கட்டி வச்சிருப்பாங்க. ஆனால் வீடு கட்டி ஒரு வருஷம் 6 மாதம் நிறைய பேர்த்து நீங்கள் இப்போ சமீபத்தில் பார்க்கலாம். வீடு கட்டினாங்க சார், வந்தாங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் தான் கூட இருக்காது. ஆனால் அந்த வீட்டில் இந்த எஜமானோ எஜமானி அம்மாவோ கண்டிப்பாக காலம் ஆயிட்டாங்க, அது அகாலம் பண்ண முடிஞ்சாங்க அப்படின்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு ஊரில் போகும்போது ஒவ்வொரு விஷயம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பார்த்து தெரிந்து கொண்டிருக்கிறோம் அனுபவபூர்வமாக. ஆகவே இடம் வாங்கும் பொழுது கண்டிப்பாக கேட்டு வாங்கி கொள்ளுங்க. இடத்துலேருந்து கால் பண்ணுங்க, கண்டிப்பாக கேட்டு சரி இந்த இடம் வாங்கலாமா வேண்டாம், நம்மளுக்கும் வருகின்ற 3-4 சந்ததிகளும் நன்றாக இருப்பதற்காக ஒரு இடத்தை வாங்கி வீடு கட்டப் போகிறோம். அந்த இடத்தினுடைய தன்மை நிச்சயமாக சீரும் சிறப்புமாக இருக்குமாறு பார்த்துக்கொள்வது நம்மளுடைய கடமை. உங்களையும் தாண்டி 3 தலைமுறைக்கு நிற்கக்கூடிய விஷயம். அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் ஒரு வீடு கட்டலுங்க, நிச்சயமா லோனையும் க்ளோஸ் பண்ணிட்டு வரலாம். ஒரு வருஷம் 2 வருஷத்துல இன்னொரு வீடு வாங்கலாம். நீங்களும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக இடம் வாங்கும் பொழுது இடத்தை சரியான இடமா அப்படிங்கிறது ஆராய்ச்சி செய்து வாங்கிக் கொள்ளுங்கள். அது தங்களுக்கு தெரியவில்லை என்றால் கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பாக புக் பண்ணிக்கிங்க, கேட்டுட்டு வாங்கிக்கிங்க. ஒரு இடத்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ரீசேல்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு பார்க்குறவங்க எல்லாமே வாஸ்துப்படி பார்த்து தான் முறையாக வாங்கி கொண்டிருக்கிறார்கள். தெரிஞ்ச விஷயமெல்லாம் வடக்கே கிழக்கே தெற்கே கார்னர் சைட் இப்படி தான் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி அற்புதமான அதிர்ஷ்டமான விஷயங்கள் அதற்குள் ஒளிந்து கொண்டிருக்கின்றது. அவற்றை தெரிந்து கொள்வதற்கு கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.